புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நம்முடைய கனவு உலகம் சேனலில் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த பதில்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசையில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கான பதில் கட்டாயம் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. அது என்ன அப்படின்னா, நான் ஒரு சொத்து எடுக்க போகிறேன், ஒரு நிலம் வாங்க போகிறேன். அந்த நிலத்தினுடைய உரிமைதாரர் வில்லங்கம் இருக்குதா அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வழக்கறிஞர் அணுகிறப்போ ஒவ்வொரு வழக்கறிஞரும் ஒவ்வொரு மாதிரியான கேள்விகளை கேட்குறாங்க. எழுத்தாளர், பத்திர எழுத்தாளர் ஒவ்வொரு மாதிரியான கேள்விகளை கேட்குறாங்க. இந்த ஈசி போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஈசி போட்டுவான்னு சொன்னது ஒருத்தர் சொல்கிறாரு 15 வருஷங்கள் போட்டுவாங்க அப்படிங்கிறாப்புல. இன்னொருத்தர் இல்லை இல்லை 30 வருஷம் ஈசி போட்டுவாங்கங்கிறாப்புல. இனி ஒரு வக்கீல் சொல்கிறாரு, இல்லைங்க சுதந்திரம் அடைஞ்சப்பலேருந்து சொத்து யாற்றுக்கும் தெரியணும், எனக்கு 1940க்கு நீங்கள் போனாலும் பரவாயில்ல, அதுக்கு முன்னாடி போனாலும் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாப்புல. ஒரே குழப்பமாக இருக்குது. எல்லாரும் ஒரே மாதிரியான பேட்டர்னில் தான் படிச்சிருப்பாங்க, வக்கீலாக இருக்கிறாங்க, அப்புறம் ஏன் இந்த மாதிரி சொல்கிறாங்க? நான் இன்னொரு ஹோம் லோன் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த லோன் ஸ்டாஃப்கிட்ட போய் கேட்குறேன், ஒன்றும் வேண்டாம் 15 வருஷம் போட்டுவாங்க, அது கூட வேண்டாம் 12 வருஷம் போட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. என்ன இது ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குதே அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. இந்த கேள்வி வந்து எல்லாருக்கும் கட்டாயம் உபயோகப்படும். ஏன்னா ஒரு சொத்தில் வில்லங்கம் எத்தனை வருடங்களுக்கு பார்க்குறது அப்படின்ற குழப்பம் நமக்கு இருக்குது. அதுக்கு எந்த இடத்துலேருந்து நம்ம துவங்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் தெளிவான பதில். எல்லா வழக்கறிஞர்களும் சரியானவங்க தான், எல்லாரும் சரியாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த இடத்துலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுல தான் இந்த கேள்விக்கான பதில் இருக்குது. விஷயம் என்னன்னாங்க, ஒரு சொத்து இருக்குதுங்க. அந்த சொத்தை நீங்கள் 12 ஆண்டுகள் வரி கட்டுறீங்க, முறையாக பராமரிக்கிறீங்க, உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் உரிமையாளர் வேறு யாரோ ஒரு வாரிசுதாரர் இருக்கிறாரு. ஆனால் 12 ஆண்டுகளுக்கு மேலே உங்களுடைய அனுபவத்தில் வச்சுருக்கிறீங்க, உங்களுடைய பெயரில் வரியும் கட்டிடுறீங்க அப்படின்னா இந்திய நாட்டினுடைய சொத்துரிமை சட்டப்படி அந்த சொத்து உங்களுடைய ஆகிறது. நீங்களும் அதில் ஒரு பார்ட்டிசிபெண்ட் ஆயிடுறீங்க, உங்களுக்கும் சொத்தில் உரிமை வந்துடுது. சொத்து முழுமைக்கு உங்களோடதாகாது, ஆனால் சொத்தில் உங்களுக்கும் ஒரு பங்கு வந்துடுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த சொத்தை முறையாக பராமரிச்சுட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய பேரில் கவர்மெண்ட்டுக்கு வரியும் கட்டிட்டு இருக்கிறீங்க. 12 ஆண்டுகளுக்கு இடைவெளியில் இந்த சொத்துக்கு உரிமைதாரர் அல்லது உரிமைதாரருடைய வாரிசுகள் அந்த சொத்துக்களுடைய பற்றி எந்த ஒரு கவனமும் பண்ணிக்கிடாமல் உங்களை அனுபவிக்க விட்டுட்டாங்க. சட்டப்படியோ அல்லது சட்டம் இல்லாமல் நேரடியாகவோ ஏதாவது ஒரு வழியாக உங்களை சொத்தை நீங்கள் அனுபவிக்கிடாமல் பண்ணியிருந்தாங்கன்னா உரிமை முழுமைக்கு அவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, 12 ஆண்டுகளாக உங்களை கண்டுக்கிடவே இல்லை அப்படின்னு சொன்னால் சொத்தில் நீங்களும் ஒரு உரிமைதாரர் ஆகிடுறீங்க. அதனால் இந்த 12 ஆண்டுகள் அப்படின்றத அந்த பெஞ்ச் மார்க் அதை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, வழக்கறிஞர்கள்லாம் 15 ஆண்டுகளுக்கு ஈசி போட்டுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த 12-15 ஆண்டுகளுக்கு ஈசி போட்டுவாங்க அப்படின்னு கேட்குறப்ப சொத்துல யாராவது ஒருத்தர் இடையில இருக்கிறாரா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுங்கிறாங்க. இன்னும் சில வழக்கறிஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா 30 ஆண்டுகளுக்கு ஈசி போட சொல்கிறாங்க. 30 ஆண்டுகளுக்கு ஈசி போட போகும்போது அந்த 30 ஆண்டுகளுக்கு இடைவெளியில் டிரான்சாக்ஷன்ஸ் நிறைய நடந்திருக்கும், இதில் ஏற்ற இறக்கங்கள் பார்த்துருப்பாங்க. அப்போ இந்த 30 ஆண்டுகளுக்கு இடைவெளியில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை அப்படின்னா சொத்து அவங்களது அப்படின்றத 100% உறுதிப்படுத்தி சொல்கிறாங்க. இன்னும் சில வழக்கறிஞர்கள் ஏன் வந்து சுதந்திர இந்தியாவுக்கும் போக விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னால், சில சொத்துக்கள் ஆதி திராவிட நலத்துறை மூலமாக வந்திருக்கலாம், சில சொத்துக்கள் இலவச பட்டாவில் கொடுத்துருக்கலாம், இன்னும் சில சொத்துக்கள் கோவில் நிலங்களை அபகரிச்சிருக்கலாம், கோவில் நிலங்களை அபகரித்து மறுபடி மறுபடி பத்திரங்கள் போட்டுக்கிட்டே வந்திருந்திருக்கலாம். ஸோ எந்த மாதிரியான பேட்டர்னில் இந்த சொத்து இருந்திருக்குது, எப்படி இந்த சொத்து மூலத்திலிருந்து சுதந்திர இந்தியாவிலேருந்து எப்படி சொத்து வந்தது அப்படின்ற தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப முன்னாடி வரைக்கும் போக சொல்கிறாங்க. அதனால தான் இந்த குழப்பங்கள். மற்றபடி வழக்கறிஞர்கள் எல்லாரும் சொல்கிறது சரிதான். ஏன் அதை சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா புரிஞ்சிடும். இப்போ நீங்கள் பர்சனலாக ஒரு சொத்து எடுக்க போகிறீங்க அப்படின்னா எந்த ஆண்டிலிருந்து வில்லங்கங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, குறைந்தபட்சம், ரொம்ப குறைஞ்சபட்சம் நீங்கள் என்ன செய்யணும், தெரிஞ்ச பதிலிருந்து நான் உங்கள்கிட்ட பர்சனலாக என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு சொத்து எடுக்க போகிறீங்க, அப்படின்னு சொன்னால் 30 வருடங்கள் அப்படிலாம் பார்க்காதீங்க. இந்த இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது அந்த வருஷத்துலேருந்து ரெக்கார்ட்ஸ் கிடச்சுன்னா தேடி பின்னாடி போய் பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது சொத்து எதன் மூலமாக பாத்தியப்பட்டதுன்னு வரும். ஏன்னா இதுக்கு முன்பு சொத்து பிரித்தவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு 4 அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க, இல்லை அக்கா தங்கச்சிகள் இருப்பாங்க. அதில் யாராவது ஒருத்தரை விட்டுட்டு மற்றவங்களுக்கு சொத்து கொடுத்துருப்பாங்க. அப்படி சொத்து கொடுத்தது கூட முறைப்படியான பேச்சுவார்த்தை இருக்காது. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்கள் இருவரும் வாய்மொழியாக பேசிக்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த சொத்து இவருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ பத்திரத்தில் எழுதுகிற அந்த வார்த்தைகள் எழுத்தாளர் எழுதும் பொழுது சில தவறுகளை பண்ணுறாங்க. அது மொத்த டோட்டல் அந்த லீகல் ஃபார்மாலிட்டிஸே பாதிக்குது. வாய்மொழியாக அண்ணன் தம்பி 4 பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தருக்கு இந்த சொத்தை கொடுத்துட்டாங்க, மீதி 3 பேருக்கு எதை கொடுத்தாங்க அல்லது சொத்துக்கு ஈடாக எதை கொடுத்தாங்க அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஃபோர்ஜரி பிரச்சனை இருக்குது, இந்த இடத்துல வாரிசுகள் நாளைக்கு உரிமை கோர வரலாம் அப்படின்றது அடிப்படையில் வக்கீல்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இடத்துல கூட இந்த டாக்குமெண்ட் ரிஜெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன, அன்றைக்கு பத்திரம் எழுதின எழுத்தாளர் அல்லது வந்து அந்த பத்திரத்தை தயார் செஞ்சவர் என்ன செஞ்சிருப்பாருன்னா, வாய்மொழியாக பேசிக்கொண்டது அடிப்படையில் இந்த சொத்தில் இந்த வாரிசுதாரர்கள் ஒருவருக்கு இந்த பங்குன்னு கொடுத்துருக்காரு, பாக்கி 3 பேருக்கு பணமாகவோ அல்லது வேறு ஏதோ உதவிகளோ இந்த நபர் கொடுத்தாரா அப்படின்றத எழுதலை. இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள் பத்திர எழுத்தாளர்கள் செய்கிற தவறுகளால், தவறுகள்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய கவனக்குறைவு அல்லது இந்த எழுத சொல்கிறவங்க மீடியேட்டர்ஸ், அந்த புரோக்கர்ஸ் என்ன எழுத சொல்கிறாங்களோ அதை அப்படியே எழுதிடுவாங்க. அப்படி எழுதுறதுனால தான் இன்றைக்கி பல கேஸ் என்ன செய்கிறாங்கன்னா கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்ருக்காங்க. அப்போ வாரிசு பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கணும், அந்த சொத்து எப்படி வருதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், நீங்கள் ஒரு சொத்து வாங்க போகிறீங்கன்னா சுதந்திர இந்தியாவுக்கு முன்பு வரைக்கும் ரெக்கார்டு கிடச்சா கூட வாங்கிருங்க, நகல் போட்டு இடுங்க, அதை நீங்கள் தெளிவாக படிங்க. படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நல்ல அனுபவம் உள்ள வழக்கறிஞர்கிட்ட கொடுங்க, நல்ல அனுபவம் உள்ள வழக்கறிஞர்கள் கொடுங்க. அதுக்கு பிறகு இப்போ படிச்சுக்கிட்டு இருப்பார்ல மாணவர், அவர்கிட்ட ஒரு காப்பி கொடுங்க. என்ன தம்பி அனுபவமான வழக்கறிஞர் பார்த்தாலே சரியாக போயிடும், அப்புறம் படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவர்கிட்ட ஒருத்தர் கொடுக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பல கேஸை பார்த்துருப்பார், ஒரு தீர்வு சொல்லுவார். புதுசாக படிச்சுட்டு இப்போ தான் படித்து முடிச்சுட்டு வக்கீல் என்ன பண்ணுவார், அவருக்கு என்ன பண்ணுவார், இதில் ஏதாவது குற்றம் இருக்குதா, நம்மளை நம்பி ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம கரெக்டாக சொன்னால் தான் நம்மளோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். அப்போ என்ன பண்ணுவார், இன்னும் ட்ரைஸ் பண்ணி படிப்பார். உங்களுடைய சொத்துக்களுடைய மொத்த வில்லங்கங்களை கிளியராக பார்த்து சொல்லுவாங்க. உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஈஸி எத்தனை வருஷம் போடணும், யார்கிட்ட வில்லங்க பார்க்கணும், எப்படி பார்க்கணும், ஏன் 12 ஆண்டுகள் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். சரி, கட்டாயம் உங்களுக்கு இந்த பதிவு உபயோகப்பட்டிருக்கும் நம்புகிறேன். எப்படியாவது சொத்து வாங்குங்க, ஈஸி பாருங்கள், பார்க்காம போங்க. ஆனால் பூமி பந்தில் மனிதனாக பிறந்து நீங்கள் உங்களுடைய வாரிசுகளை தெருவில் அனாதையாக விட்டுறக்கூடாது. இன்றைக்கி பிளாட்ஃபார்மில் பல பேர் படுத்து தூங்குறாங்க. காரணம் என்னென்னா, அவங்க தாத்தனுங்க பண்ண தப்பு, அவனுங்க அப்பனுங்க பண்ண தப்பு, எந்த சொத்தும் வாங்கி கொடுக்காம சரக்கு அடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டானுங்க, அவங்க பிள்ளைங்க கஷ்டப்படுது. அந்த சூழ்நிலையை உங்கள் பேரனுக்கும் உங்கள் பையனுக்கும் உண்டு பண்ணிடக்கூடாது அப்படின்னா சுடுகாட்டு பக்கத்துலேயாவது இடம் வாங்கி போடுங்க. குறைந்தபட்சம் அங்கேயாவது குடிசை கட்டியிருப்பான். பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்காமல் அங்கே தூங்கினாவது சந்தோஷப்படுவான். அடுத்த ஒரு பதிவில் உங்களை பார்க்குறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.